அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாவற்றிற்கும் இறைவன் போதுமானவன். வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் பூமியில் நமக்கே இடமேது. தமிழ்நாட்டு மக்களை ஒட்டுமொத்தமா சோகத்துல ஆழ்த்தியிருக்கு திரு விஜயகாந்த் அவர்களின் மரணம். எல்லாரும் வருந்துறாங்களோ இல்லையோ, ஆனா இந்த மனிதரின் மரணத்தில் மகிழ்ச்சி அடைய மனசாட்சி அஞ்சும் அளவிற்கு நன்மைகளை செஞ்சிருக்காரு. மரணத்திற்கு பிறகு பேசும் புகழுரைகளில் அவருக்கு பயனேதும் இல்லதான். ஆனாலும் அது ஒரு பேரு, எல்லாருக்கும் நடக்காது. நிறைவான வாழ்வு மரணம்ங்கிறது இதுதான். விஜயகாந்த் அவர்கள் இவ்வளோ நல்லது செஞ்சும் இவ்வளோ சீக்கிரம் போயிட்டாரே, அப்ப நல்லவனா இருக்கிறதுக்கு என்னதான் பலன் என்பது மாதிரியான பதிவுகளை பார்க்க முடிஞ்சது. சில பேர் அவருடைய பிரிவின் துயர் தாங்காமல் இதை சொன்னாலும் பலருக்கும் இந்த கேள்வி இருக்கு. எவ்வளோ நல்ல மனுஷன், எத்தனை பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு, இவ்வளோ கஷ்டப்பட்டா போகணும், நல்லா வாழ்ந்துட்டு போயிருக்கலாமே அப்படிங்கிற ஆற்றாமை எல்லாருக்கும் இருக்கு. தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்களே, அப்படி ஒன்றும் நடக்கலையேங்கிற புலம்பல்களையும் பார்த்தேன். நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், தர்மம் தலை காக்குங்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனா அதுக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் நல்லது செய்வேன், ஊருக்கெல்லாம் சாப்பாடு போடுவேன், யாருக்கு என்ன உதவினாலும் முன்னாடி போய் நிப்பேன்னு சொல்லிட்டு தினமும் 10 பேக்கெட் சிகரெட் குடிச்சிட்டு மது அருந்திட்டு நான் செய்த தர்மம் என்னை காக்கும்னு நினைக்க முடியுமா? இப்படி இருந்தா எந்த மருத்துவராலும் கூட காப்பாற்ற முடியாது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. உடல் ஆரோக்கியமோ நோயோ எல்லாமே நம்மளா தேடிக்கிறது தான். இதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனா அதே சமயம் இவ்வளவு நல்ல மனுஷன் கஷ்டப்பட்டு நோயில அவதிப்பட்டு போயிருக்க வேணாம்னு சிலர் சொல்லுவாங்க. இரவு தூங்கும் போது உயிர் பிரிவதை கூட நல்ல மரணம் பா அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இருக்காங்க. அப்படியாவது விஜயகாந்த் அவர்களுக்கு நடந்திருக்கலாமே, அவர் செய்த தான தர்மங்கள் நோயின் பிடியில் இருந்தாவது அவரை காப்பாத்தி இருக்கலாமே. உண்மைதான். ஆனால் காலத்தின் கணக்குகள் ஒருபோதும் தவறுவதில்லை. நல்ல மனம் கொண்டவனை, பரோபகாரியை காலம் ஒருபோதும் கைவிடுவதில்லை. ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி விஜயகாந்த் அவர்கள் நோயில் விழுந்தவுடனே மரணித்திருந்தால் அன்னைக்கு அவருடைய இமேஜ் எப்படி இருந்தது, என்னவாக கட்டமைக்கப்பட்டிருந்தது? 2011 தேர்தலுக்கு பின் விஜயகாந்த் என்ற மனிதரின் மேல் எத்தனை வன்மங்கள், எத்தனை தனிப்பட்ட தாக்குதல்கள். அவரை குடிகாரராகவும் அரசியல் கோமாளியாகவும் சித்தரித்து அந்த பிம்பத்தை மக்கள் மனசுல பதிய வச்சாங்க. அந்த பிம்பத்துடனா அவர் வாழ்க்கை முடியணும்? காலமெல்லாம் உழைத்து உருவாக்கிய பெயரை சிதைத்த பிறகா அவர் வாழ்க்கை முடியணும்? காலம் ஒருபோதும் அதற்கு அனுமதிக்காது. நல்லவர்களுக்கு சோதனை வரும், ஆனால் காலம் கைவிடாது. விஜயகாந்த் அவர்கள் நோயில் விழுகிறார். அதன் பிறகு அவரை பற்றி யார் எங்கு பேசினாலும் அவருடைய மேன்மையான குணத்தை பற்றி மட்டுமே பேசினார்கள். அவரின் உதவும் குணத்தை கண்ணீரோடு பகிர்ந்தார்கள். அவர் கையால் பசியாறியவர்கள் அவரை மனம் நிறைய வாழ்த்தினார்கள். அவரால் வாய்ப்பும் வாழ்வும் பெற்றவர்கள் நன்றியுடன் நினைவு கூர்ந்தார்கள். அவரை போல இன்னொரு மாமனிதர் இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிய வைத்தார்கள். அரசியல் சூழ்ச்சியால் விஜயகாந்த் அவர்களை பரிகாசம் செய்து எள்ளி நகையாடியவர்கள் அனைவருமே மனம் வருந்தினார்கள், மானசீகமாக மன்னிப்பு கேட்டார்கள். அதே சமயம் விஜயகாந்த் அவர்களுக்கும் நன்மையே நடந்தது. அவருடைய மனைவியும் இரு மகன்களும் அவரை கண்ணின் இமை போல பாத்துக்கிட்டாங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. மனிதர்களின் சூழ்ச்சியை காலம் சரி செய்தது.
கணக்குகள் நேர் செய்யப்பட்டன. அரசியலால் அவர் இழந்த பெயரை விடவும் பல மடங்கு அவர் பிம்பம் மக்கள் மனசுல உயர்ந்திருக்கு. இன்று காலமும் அவரை எடுத்துக்கொண்டது. ஆனால் இன்று விஜயகாந்த் என்ற மாமனிதரின் மரணம் சரித்திர சம்பவமாகி இருக்கு. முதல்வர் அல்லாத ஒருவருக்கு கூடிய கூட்டம் இதுவரை தமிழகம் காணாதது. இனியும் ஒருவருக்கு இப்படியான கூட்டம் கூடுமாங்கிறதும் கேள்விக்குறிதான். இனி காலம் விஜயகாந்த் அவர்களை நல்ல நண்பனாக, நல்ல மக்கள் தலைவனாக, நல்ல மனிதராக, வள்ளலாக மட்டுமே நினைவு கூறும். இதுதான் காலத்தின் கணக்கு. நல்லது செய்தால் நல்லது நடந்தே தீரும். தர்மம் தலை காக்கும். அண்ட் விஜயகாந்த் அவர்களின் மரணத்துல நடந்த சில விஷயங்களையும் நான் இங்க பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். நடிகர் விஜயகாந்துக்கும் வடிவேலுக்கும் தனிப்பட்ட தகராறு, பகை இருந்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அடிதடி தகராறுன்னு விருகம்பாக்கம் காவல் நிலையம் வரை போனதும் தெரியும். ஆனா அதற்கான முழுமையான உண்மையான காரணம் நம்ம யாருக்கும் தெரியாது. அவர்கள் பகையாளிகள், அவ்வளவுதான். நமக்கும் பகையாளிகள் இருப்பாங்க. நமக்கும் சிலர் மீதோ பலர் மீதோ பகை இருக்கலாம், உருவாகலாம். அப்படி இருக்கும்போது அவர் மரணத்திற்கு நாமோ நம் மரணத்திற்கு அவரோ எளிதில் கலந்துக்க முடியுமா என்ன? அப்படி பகை மறந்து கலக்கணும்னு அவங்களுக்கு என்ன கட்டாயம் இருக்கு? பங்காளி மரணத்திற்கோ பக்கத்து வீட்டுக்கார மரணத்துக்கோ கூட கோபதாபத்தால கலந்து கொள்ளாதவங்க தானே நம்மலாம். இப்ப என்ன புதுசு புதுசா உருள்றீங்க? எப்படி ஒரே நாள்ல ஒட்டுமொத்த பேரும் மகாத்மா ரேஞ்சுக்கு உங்களுக்கு நீங்களே பில்டப் ஏத்திக்கிறீங்க? மாமன்னன் படத்தை நடிச்சதால விஜயகாந்தாக வடிவேல் ஆக முடியாதுதான். ஆனா அதுக்காக மானம் கெட்டு மண்டியிடலும் ஆகக்கூடாதுங்கிற சுயமரியாதையையும் இதுக்கப்புறம் இருக்கிறதையும் இழந்துடக்கூடாதுங்கிற உறுதியோடு வடிவேல் இருக்கிறதுல என்ன தவறு இருக்கு? சக நடிகராக இருந்தா எல்லாத்துக்கும் போய் தான் ஆகணுங்கிற கட்டாயம் இருக்கா என்ன? ஒருவருடைய இறப்புக்கு போறதும் போகாததும் அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம், உரிமையும் கூட. இதுல நீங்க யாரு வடிவேல கேள்வி கேட்க? அவருடைய உரிமையில தலையிட உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? ஆரம்ப காலத்துல வடிவேலுக்கு விஜயகாந்த் அவர்கள் நிறைய உதவி செஞ்சிருக்காங்க, துணையா இருந்திருக்கிறாங்கிறதுல மாற்று கருத்தே இல்ல. ஆனா அவருடைய மரணத்திற்கு வடிவேல் வரலங்கிறதுக்கு என்ன காரணம் வேணா இருந்திருக்கலாம். அப்படி பார்த்தா திரைத்துறையில் எத்தனையோ பேரோடு பணியாற்றி அவர்களுடைய துணையோடும் அவர்களுடைய உதவியோடும் இன்னைக்கு பெரும் புகழை அடைஞ்சிருக்கிற அஜித்குமார் எந்த நல்லது கெட்டதுலையும் பங்கேற்கிறது இல்ல. படம் நடிக்கிறது மட்டும்தான் என் வேலை. படத்துல நடிப்பேன், அதுக்கான காசை வாங்குவேன், அதோட என் வேலையை பார்த்துட்டு நான் போயிருவேன். எந்த நல்லது கெட்டதுலையும் நான் பங்கேற்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டர்டை அவர் செட் பண்ணியிருக்காரு. அது அவருடைய விருப்பம், அது அவருடைய உரிமை. நீங்களாம் அவரை கேள்வி கேட்டிருக்கீங்களா இது வரைக்கும்? சமீபத்திய வருடங்கள்ல திரைத்துறையில எவ்வளவோ ஜாம்பவான்கள் மரணிச்சிருக்காங்க. எதற்குமே அஜித் அவர்கள் வந்ததில்லை. எந்த நல்லது கெட்டதுலையும் அவர் பங்கேற்றுக்க மாட்டாரு. நீங்க அவரை கேள்வி கேட்க முடியுமா? இந்த விமர்சனத்தை அவர் மேல வைக்க முடியுமா? விஜயகாந்த் அவர்கள் நல்ல மனிதர் தான். ஆனா அதுக்காக எல்லாரும் அங்க போய் தான் ஆகணுங்கிற கட்டாயம் எதுவும் இல்லையே. அவரவருடைய சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் இடம் கொடுத்துச்சுன்னா போவாங்க, இல்லைன்னா போக மாட்டாங்க. எழுத எதுவும் இல்லைங்கிறதுக்காக விஜயகாந்த் அவர்களின் மரணத்தை கருவாக்கி வடிவேல திட்டுறதெல்லாம் நாகரிகமற்ற செயல். முதல்ல உங்க பகையாளி வீட்டு மரணத்திற்கு நீங்க போவீங்களான்னு சிந்திச்சு பாருங்க. அவர் மறைந்ததற்கு பிரியா விடை கொடுத்து அஞ்சலி செலுத்தியாச்சு. இதுக்கப்புறம் அவர் வரல இவர் வரலன்னு மூலையில உட்காந்து கண்ணாடியில கல் வீசுறதெல்லாம் அபத்தம்.
உண்மையிலேயே வடிவேல் போகணும்னு நினைச்சிருந்தாலும் போயிருக்க முடியாது. விஜய் போனதுக்கே செருப்பு கொண்டு அடிச்சிருக்கானுங்க. ஒருவேளை வடிவேல் போயிருந்தா சங்கமம் படத்து கிளைமேக்ஸ்ல ராதா ரவிய கும்பலா சேர்ந்து மிதிச்சே காலி பண்ணுவாங்களே, அது நிஜத்துல நடந்திருக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது அவர் குடிச்சிட்டு பேசுறாரு, வேட்பாளர்களை மரியாதை இல்லாம நடத்துறாரு, பொது இடங்கள்ல அநாகரிகமா பேசுறாருன்னு சொல்லி சொல்லியே அவரை மன உளைச்சலுக்கு ஆளாக்குனதே இந்த மீடியாக்காரங்க தான். ஆனா இப்ப கருணை வள்ளல், கருப்பு வைரம், கர்ஜனை சிங்கம்னு சோகமான பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டுட்டு டிஆர்பி பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நேத்து அவருக்காக கூடின கூட்டத்தை பாக்குறப்போ தோணுனது ஒன்னே ஒண்ணுதான், மக்கள் அவரை கோமாளியா பார்க்கல, ஊடகங்கள் தான் அவரை கோமாளியா காட்டியிருக்கு. இறுதியாக அதிபர் சீமான். விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருந்த வரைக்கும் கொஞ்சம் கூட மட்டும் மரியாதை இல்லாம அவரை திட்டிக்கிட்டு இருந்த சீமான் நேத்து மீடியா முன்னாடி அரை மணி நேரமா அவரை பத்தி புகழாரம் பாடுறாப்ல. ஒருத்தரை ஆதரிச்சாலும் எதிர்த்தாலும் அது உளப்பூர்வமா இருக்கணும். ஆனா அவர் உயிரோடு இருந்த வரைக்கும் கரிச்சு கொட்டிக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு மைக்கு முன்னாடி நெஞ்ச நக்கிட்டு இருக்காங்க. இது எப்படியாப்பட்ட சந்தர்ப்பவாதம்? அது எப்படி ஒருத்தர் உயிரோடு இருக்கும்போது கொடுக்காத மரியாதையெல்லாம் செத்து போனவன டன் கணக்குல கொடுக்குறீங்க? எப்படா இவன் சாவான், இவனுக்கு மரியாதையை அள்ளி கொடுக்கலாம்னு காத்துக்கிட்டு இருப்பீங்களா? இந்த மாதிரியான கேடு கெட்ட சந்தர்ப்பவாத கையவர்களை விட விஜயகாந்த் எதிர்ப்புல அது சரியோ தவறோ இன்று வரை உறுதியா இருக்கிற வடிவேல 100% நம்பலாம். உங்க கோவத்தை எங்க, யார் மேல, எதுக்காக காட்டுறீங்க, அது நியாயமான கோவமாங்கிறதையும் யோசிங்க. பெத்த அம்மா அப்பாவையே ஆளுக்கு ஒரு மாசம்னு கணக்கு போட்டு சோத்துக்காக அலைய வைக்கிற அண்ணன் தம்பி இருக்கிற ஊர் இது. ஒரு அளவுக்கு மேல யாரையும் நம்பாதீங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் Deenul Aakhiraவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.